நண்பர்களே அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்றைக்கு பயிற்சி கூட நாளதுமா பயிற்சி கூடத்துக்கு லீவ் போட்டாச்சு. அதனால காலையில எழும்பி ஹோம் ஒர்க் அவுட்ல ஒரு 4 வேரியேஷன் பண்ணேன். சரி, ஏன் பயிற்சி கூடத்துக்கு போகலன்னு உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அது என்ன மேட்டர்ண்டா ஒரு ஃபியூனரல். சரி ஃபியூனரல் ஓகே, அதுக்கும் நீ ஜிம்முக்கு போகாம விட்டதுக்கும் என்ன சம்பந்தம் கேட்டா, அது இங்க இல்ல கிளிநொச்சிக்கு போகணும். போறது மேட்டர் இல்ல, 2 மணிக்குள்ள ரிட்டர்ன் வந்துடணும். சோ 9 மணி பஸ்ஸுக்கு ஏறினா தான் திரும்ப ரிட்டர்ன் நினைச்ச டைமுக்கு வரலாம். அதனால 8:30க்கெல்லாம் வலிக்கிட்டு அக்காவோட ஜுனிக்கு போயாச்சு. அங்க போய் பைக்கை விட்டுட்டு அக்காவோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வலிக்கிட்டாச்சு. சரி பஸ் ஸ்டாண்டுக்கு என்னென்ன போக போறீங்களான்னு கேட்டா, இருக்கவே இருக்கு பிக்மி. நம்மட வீடியோஸை இந்தியாவில இருந்து நிறைய நண்பர்கள் பாப்பீர்கள். அவர்களுக்கு பிக்மி என்றா என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். அது வேற ஒன்றும் இல்ல, ஓலா ஊபர் அப்படிப்பட்ட ஒரு மேட்டர். அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் எடுத்து பஸ்ல ஏறினா ஏறேக்க நல்ல வெயில் எரிச்சிச்சு. கொஞ்ச நேரத்தால நல்ல மழை பெஞ்சிச்சு. போற வழியெல்லாம் நல்ல இயற்கை காட்சிகள். பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு லொகேஷனுக்கு போய் சேர்ந்துட்டோம். அங்க போய் நான் எந்த வீடியோவும் எடுக்கவில்லை நண்பர்களே, ஏனென்றால் அது நாகரிகமான செயல் அல்ல. பிறகு அங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு ஒரு 1:30 போல ரிட்டர்ன் பஸ்ஸுக்கு வந்தோம். மதியம் வேற சாப்பிடல, எல்லாருக்கும் கொலை பசி. ஆகையால் சமோசா ஆண்ட வேண்டி உள்ள போட்டுட்டு பஸ்ஸுக்கு ஏறிட்டோம். பஸ் ஒரு 3 மணிக்கெல்லாம் ஜெஃப்னாக்கு வந்து சேர்ந்துட்டு வீட்டை வந்த கையோட சாப்பிடவும் இல்ல, டயர்ட்ல படுத்தாதான் தெரியும். எழும்பி பார்த்தா நேரம் 5:30. டீ கடைக்கும் போகல, ஏனென்றா அவ்வளவு டயர்ட். டயர்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் மழை வேற. ஆகையால் வீட்டையே தேநீர் குடிச்சிட்டு நைட்டுக்கு 2 சப்பாத்தி அதையும் சாப்பிட்டு இன்றைக்கு அப்படியே படுத்து தூங்கி விட்டேன். அப்போ இத்துடன் வீடியோவை முடிச்சுக்கவா? அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.